இந்த ராசிக்கு சில மாதங்கள் முன்னாடி கெடுபலன்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ஏன் வாழ்கிறோங்கிற அளவுக்கு இருந்தது. ஏன்னா கண்டகச்சனியாக இருந்தது. நிறைய பேர் வருமானத்தை இழந்தது, தொழில்துறை இருந்தது, குடும்ப ரீதியாக திருமணம் இருக்கா இல்லையா அதை பற்றி பேசுவோம். உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டை குரு பார்க்க செய்கிறது. உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டை குரு பார்க்கும்போது அங்கே நிறைய பேர் கடல் கடந்து செல்லணும்னு ஆசைப்பட்டவங்க, படிப்பிலே வேறு மாநிலம் போகலாமா, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஸ்கீம்ஸில் கிடைக்குமா, பேங்க் வேலை கிடைக்குமா, அது மாதிரி நிறைய ஆடிட்டிங், பெரிய தொழில் பெரிய முதலீடு பண்ணுறவங்க கவனமாக ஜாதக ரீதியாக பார்த்துட்டு முடிவெடுங்க. அவசரப்பட்டு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். இது பொறுமையாக இருக்க வேண்டிய காலகட்டமே. இந்த ராசிக்காரங்க எப்போவுமே இங்கே இந்த செக் லீஃபோ மற்றவங்களை ஜாமீன் கையெழுத்து போட்டு ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டான குரு அதிசார பயிற்சியில் நடக்கும் அற்புதங்கள். இந்த காலகட்டத்தில் நிறைய ராசிகள் குழப்படியாக இருந்தது. ஆனால் தெளிவாக இருக்க போகிற ராசி இந்த கன்னி ராசி தான். இந்த ராசிக்கு சில மாதங்கள் முன்னாடி கெடுபலன்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ஏன் வாழ்கிறோங்கிற அளவுக்கு இருந்தது. ஏன்னா கண்டகச்சனியாக இருந்தது. நிறைய பேர் வருமானத்தை இழந்தது, தொழில்துறை இருந்தது, குடும்ப ரீதியாக ஏற்பட்டது. இப்போ அப்படியே மாறுது. அதை பற்றி தெளிவாக பேசுவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கன்னி ராசி எப்பவுமே அறிவாளியான ராசிங்க. இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு பர்ஃபெக்ட் ரொம்ப பிடிக்கும். என்ன ஒர்க் பண்ணுற இடத்துல பர்ஃபெக்டாக இருக்கும்போது நல்ல பேர் வருது, ஃபேமிலியில் பர்ஃபெக்டாக இருக்கும்போது குறை வருது. இந்த ராசிக்கு இதோட தான் இருக்குது. இந்த ராசி எந்த இடத்துல இருக்காங்களோ அவங்க டெவலப்மெண்ட் உறுதின்னு அர்த்தம். பர்ஃபெக்டாக கணக்கு வழக்குகள் இதெல்லாம் பர்ஃபெக்டாக போடக்கூடிய ராசி அம்சம் உண்டு. கால்குலேட்டிவ் மைண்டு, ஸ்பீடு கால்குலேட்டிங் அவங்களாம் டக்கு டக்கு டக்குன்னு போடுவாங்க. சிறப்பு வாய்ந்த ராசிங்க. இதை பற்றி இன்னும் பேசுவோம். முதல்ல இந்த குரு அதிசார பயிற்சியில் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் 4 மற்றும் 7 குரியர் 11இல் சஞ்சாரம் செய்கிறார். இவர் வந்து 3, 5, 7 பார்க்கிறார். முதல்ல ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட்டு ப்ராப்பர்ட்டி விஷயந்தான். ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு ப்ராசஸ் நடக்க போகுது. அது எதனால் நடக்க போகுதுன்னா, ஒன்று கடனை அடைக்க, இல்லை தொழில்துறை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண, ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று கொடுத்துட்டு ஃப்ரீயாகிக்குவோம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஹெல்த் வைஸு சரியாகிக்குவோங்கிறது. முதல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்க வாங்க சரியான காலகட்டம். ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. சார் வீட்டு பக்கத்துலேயே ஒரு இடம் இருக்குது, ட்ரை பண்ணலாமா? நிச்சயமாக ட்ரை பண்ணலாம். ஆல்ரெடி வாடகைக்கு இருக்கிற வீட்டை சொந்த வீடாக கேட்கலாமா? இந்த மாதிரி கேள்விகள் வருகின்ற காலகட்டங்கள் முயற்சி பண்ணலாம். பட் அது ஜாதக ரீதியாக அந்த பரிகாரமும் பண்ணணும். பட் லக்னம் தசாபத்தி தெரியும். அப்போ கோச்சார ரீதியாக தான் ஒரு சொத்து சுகங்கள் வாங்கக்கூடியது, ஏதோ ஒரு வகை கடனோ ஏதோ ஒரு வகையில் ப்ராசஸ் நடந்துடும். வர வேண்டிய பணங்கள் உங்களுக்கு வருங்க.
உங்கள் ராசிக்கு ரொம்ப நாளாக எப்போ தாங்க பணம் வரும் வரும்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ பணம் டிரான்சாக்ஷன் உங்களுக்கு வருகின்ற காலகட்டமாக இருக்கும்போது திடீர் உயர்வு கொடுத்துரும். அப்போ அந்த உயர்வு உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த ஸ்டெப் வைங்க. குடும்பத்தில் மன அமைதி நிகழ்வுகின்ற காலகட்டங்கள். குடும்பத்தில் பார்த்திங்கன்னா ஒற்றுமை குறைவாக இருந்து பண பரிவர்த்தனை, பணம் சம்மந்தப்பட்டது தாங்க ரொம்ப இது. ஒரு சிலர்லாம் கடன் சம்மந்தப்பட்டதில் பல அவமானங்கள் ஏற்பட்டது. அதில் ஆண் பெண் எல்லா பேருக்குமே அப்போ அந்த சம்மந்தப்பட்ட எவ்வளோ இன்சல்ட் நடந்தது, ஏன் நடந்தது, என்ன சார் நாங்கள் தப்பு பண்ணோம், இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது. இந்த குரு 11ல் வருகின்ற குரு ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுத்துட்றார். சுப சுப தகவல்கள், சுப நிகழ்ச்சிகள், மன மகிழ்ச்சி, நமக்கு வருகின்ற ஆட்கள் எல்லாம் நல்லபடியாக நல்ல மனிதர்களாக வருகிறாங்க. அப்போ இதிலிருந்து மீண்டு வரீங்க. திருமணம் இருக்கா இல்லையா, அதை பற்றி பேசுவோம். உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டை குரு பார்க்க செய்கிறது. உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டை குரு பார்க்கும்போது அங்கே திருமணம் தடை ஏற்பட்டவங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு, திருமணம் பிரிஞ்சவங்க சேரக்கூடிய காலகட்டங்கள், திருமணம் சம்மந்தப்பட்டது புது முடிவுகள் எடுக்கிறார்கள். அப்போ அதனால் வேணாம் வேணாம்னு சொன்னவங்க திருப்பி சேரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. சில காலம் வெயிட் பண்ணுங்கள், நல்ல நியூஸாகவே இருக்கும். சரி, திருமணம் இருக்கா இல்லையா? நிச்சயமாக திருமண காலகட்டமே. 7ல் குரு பார்க்கும்போது எப்படிங்க திருமணம் இல்லாமல் இருக்கும்? அவர் 5ஆம் அதிபதி. இப்போ தான் கொஞ்சம் விருப்ப திருமணமாக இருக்கலாம், உறவில் திருமணமாக இருக்கலாம், மனசுக்கு பிடிச்ச வரன் வருகின்ற காலகட்டங்கள். ஒரு ராசி 7ஆம் அதிபதி 7ஆம் வீட்டை பார்க்கும்போது பலம் பெறுகிறது அல்லவா, அது உச்சம் பெற்று பார்க்கிறார். நல்ல சிறப்பான பலனை கொடுக்க துணிந்து விட்டார்னு சொல்லலாம். இன்னும் 7ல் என்ன சனி பகவான் இருக்கார், கொஞ்சம் தாமதப்படுத்தணும். பட் சனி தாமதமே தவிர தடை இல்லை. இந்த ராசிக்கு எப்பவுமே சொன்ன திருமணம் சம்மந்தப்பட்டது பார்க்கும் பொழுது திருமண நாள் ரொம்ப முக்கியமாக பாருங்கள். திருமணத்தில் ஜாதகம் பார்க்கும்போது திருமண நாள் தான் ஹைலைட், ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. அதை பார்த்துட்டிங்கன்னா மேரேஜ் சம்மந்தப்பட்டது. இரண்டாவது திருமணம் பற்றி நிறைய கேள்விகள் வந்தது. இரண்டாவது திருமணம் மனக்கசப்புகள் அவங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரி, மாணவர்களுக்கு தாங்க 4ஆம் அதிபதி 4 7 கொரியர் உச்சம் பெறுகிற நிறைய பேர் கடல் கடந்து செல்லணும்னு ஆசைப்பட்டவங்க, படிப்பிலே வேறு மாநிலம் போகலாமா, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஸ்கீம்ஸில் கிடைக்குமா, பேங்க்கு வேலை கிடைக்குமா, அது மாதிரி நிறைய ஆடிட்டிங் கவர்மெண்ட் அதெல்லாம் சூப்பராக இருக்குது. அப்போ அரசாங்க நிதி உதவி கிடைக்கக்கூடியது, சலுகைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டதிலே ஒன்று. நிறைய மருத்துவர் சம்மந்தப்பட்டது இப்போ கோர்சஸ் ஜேஇ இது மாதிரி ட்ரை பண்ணுறவங்களுக்கு நல்லபடியாக சேருங்க, நல்ல காலம் பிறந்தாச்சு. 5 11 வந்தாலே குழந்தை பாக்கியம் வந்துடும். 5 7 அதுக்கு 11 ஏதோ ஒரு லிங்க் ஆகிட்டா குழந்தை பாக்கியம் வந்துடும். ரெண்டாம் வீடு வேறையா, அப்போ குழந்தை பாக்கியம் வருகின்ற காலகட்டமாக இருக்கிறனால அந்த குழந்தை பிறப்புக்கு ப்ராசஸ் ட்ரீட்மெண்ட் பார்த்தாலும் சரி இது பண்ணாலே செக்ஸ் ஆயிரும். ரைட், அதற்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்கிறேன். நான் புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். என்னோட book modern path exploring Vedic astrology for today. வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் கொண்டு வரணுங்கிற இதுக்காக இது அமேசான், ஃப்ளிப்கார்ட் இது மாதிரி கூகுளில் போட்டிங்கன்னா இந்த புக்கோட டீட்டெயில் ஃபுல்லு வந்துடும்.
ப்ராக்டிக்கலாக இருக்கும். அடிப்படை ஜோதிடம் படிக்கிறவங்க ஆசைப்படுறவங்க இங்கிலீஷ் வெர்ஷனில் சூப்பராக இருக்குது, பாருங்கள். ரைட், இப்போ இந்த 7, 12 பண்ணால் திருமணம், பார்ட்னர்ஷிப். பார்ட்னர்ஷிப் பார்ப்போம். பொதுவாகவே பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் ரொம்ப 7ஆம் இடம் முக்கியம். அங்கே குரு பார்க்குது. அப்போ பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்டது, இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது. அதன் மூலம் தொழில்துறைகள் வளைகிறது. தொழிலை ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணக்கூடிய காலகட்டம், சிந்தனைகள் வருகிற காலகட்டம். கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஏன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட சிந்தனைகள் இப்போ வரும், இப்போ சக்ஸஸ் ஆகலாம். அடுத்த வருடத்தில் உங்கள் ராசிக்கு அஷ்டமச்சனி வருகிற அஷ்டமச்சனி காலத்தில் தசாபதி சப்போர்ட்டாக இருந்தால் பரவாயில்ல. அப்போ பெரிய தொழில், பெரிய முதலீடு பண்ணுறவங்க கவனமாக ஜாதக ரீதியாக பார்த்துட்டு முடிவெடுங்க. அவசரப்பட்டு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். இது பொறுமையாக இருக்க வேண்டிய காலகட்டமே. இந்த ராசிக்காரங்க எப்போவுமே இங்கே இந்த செக் லீஃபோ மற்றவங்களை ஜாமீன் கையெழுத்து போட்டால் தான் மாட்டிக்கும். இப்போ தனித்து பண்ணாலே நல்லாயிருக்கும். கூட்டு பண்ணும்போது ரொம்ப விசாரிக்க வேண்டிய சூழ்நிலைகள் இது. ரைட், சரி, பிஸ்னஸில் இப்போ அடுத்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு 2-3 மந்த்ஸ் இருக்குது. ஆல்ரெடி பண்ணுற தொழிலை விருத்தி பண்ணிக்கோங்க, விளம்பரங்கள் கொடுங்க, பெரிய லெவல் இருக்க வேலையாட்களை எப்பொழுதுமே இந்த ராசிக்காரங்க ஒரு கண் பார்வை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா ஒரு சில பணம் பரிவர்த்தனைகளை லாஸஸ் ஆச்சு பிஸ்னஸ்னால் அது வேலையாட்களாக இருக்கலாம், டிரான்சாக்ஷனாக இருக்கலாம். ஒரு சில நேரத்தில் பேங்க் அக்கௌண்ட்டை முடக்கம் ஃப்ரீஸ் பண்ணக்கூடிய ஜாதகம் இந்த கன்னிராசி கொண்டு நிறையவே சொல்லியிருக்கேன். அவங்க பேங்க் அக்கௌண்ட் இதாச்சு, அப்புறம் போய் இதை சொல்லி மாற்றினேன். இது இந்த ராசியோட அம்சம். அது இப்போ நடக்கிற மாதிரி இருக்குது. கவனம் பார்த்துக்கங்க. இதை நான் ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே சொல்லணும், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக இருக்கும். மருத்துவ செலவை பற்றி பேசுவோம். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா மருத்துவ செலவுகள் வெகுவாக குறையிற காலகட்டங்கள். இப்போ மருத்துவம் ஏன்னா 6க்கு 12ஆம் இடமான 5ஆம் இடம் பார்வை குரு பார்வை வந்தனால மருத்துவ செலவு குறையிறது. ஆல்ரெடி இருக்கிறது சம்மந்தப்பட்டது, குறிப்பாக ஹார்ட் சம்மந்தப்பட்டது, கேன்சர் மாதிரி இருக்குதா, மூட்டு வலி பிரச்சனைகள் இருந்தது, லங்ஸ் ப்ராப்ளம், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அடுத்த இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி பெட்டராக, இப்போ இம்ப்ரூவ்மெண்ட் மீன்ஸ் பெட்டராக க்யூராக காலகட்டமாக இருக்குது. அப்போ நல்ல மருத்துவர், ஒரு சில ட்ரீட்மெண்ட் மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் சொல்லுவோம், இந்த பெயர் கொண்ட மருத்துவமனை இல்லை இந்த பெயர் கொண்ட மருத்துவர் பார்த்தா க்யூர் ஆகும்னு சொல்லலாம். ஏன்னா வியாதி எதுவோ அதற்கு நிவர்த்தியும் உண்டு. அது மாதிரிலாம் சொல்லக்கூடிய அம்சம் உண்டு. இப்போ பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் வேண்டாம், அது புரிஞ்சுக்கங்க. பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரக்கிற காலகட்டங்கள், விட்டு கொடுத்து போவது இப்போ சுபமாக இருக்கும். புதிய முயற்சிகள், புதிய சக்ஸஸ் நிறையபடியாக இருக்குது. புதுசாக கற்றுக்கிற யோகம், படிக்கிற யோகம் வந்திருக்கு. நிச்சயமாக இப்போ நீங்கள் எது படித்தாலும் மைண்டில் உட்காரும். நட்பு ரீதியாக நிறைய சொந்த பந்தங்கள், உறவுகள் இப்போ தான் மீண்டு வருகிற காலகட்டங்கள். பல செலவு விடுங்க, புதுசாக பேசுவோம் அப்படின்னு மனசு மாறுது. அந்த மாதிரி இப்போ பரிகாரம் நிச்சயமாக தேவை.
உங்கள் ராசிக்கு இப்பொழுது ஒரு பரிகாரமாக யானை உள்ள கோயில், நல்லா பாருங்க, யானை உள்ள கோயில் ஒரு திங்கட்கிழமை என்று வழிபாடு. எந்த கோயிலாக வேணால் இருக்கலாம். மண்டே அன்னைக்கு யானை உள்ள கோயிலுக்கு சென்று வாருங்கள். அது அந்த இடத்துல ஆறு, ஏரி, குளம் போயிட்டு இருந்தால் இன்னும் பெட்டர். அந்த மாதிரி கோயிலுக்கு வாய்ப்பு இருந்தால் போயிட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ செல்வ செழிப்பை அதிகரிக்க லக்ஷ்மி சம்பந்தப்பட்ட வழிபாடு பண்ணுங்கள். வேலையில் முன்னேற்றம் ஏற்பட காவல் தெய்வமாக பெருமாள் வழிபாடு, தொழில்துறை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கு. இதுதான் உங்கள் பரிகாரம். நிச்சயமாக அந்த ஊர் அருகில் இருக்கிற கோயிலுக்கே போயிட்டு வாங்க. மிகுந்த வளர்ச்சி பெற வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம். பார்ப்போம்.